எல்லார் கூடயும் நல்லா பழகுவார். யாருக்கும் எந்த இதுவும் செய்ய மாட்டார். நல்லபடியாக பழகுவார், எல்லாருக்கும் பண்ணுவார்.
நீங்கள் இவன் திமுக காரன், இவன் அதிமுக காரன், இவன் வந்து காங்கிரஸ்காரன் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் மக்களுக்கு எதுவுமே போய் சேராது.
சரிங்கண்ணே.
இப்போ கூட இந்த கா காற்று மழை அடிச்சதுல எல்லாருக்கும் நல்லா ஒருத்தர் போல இருபத்தஞ்சு கிலோ முப்பது கிலோ காய்கறிலேருந்து பதார்த்தத்துலேருந்து மிளகாத்தூள் உப்பு மிளகா அத்தனையும் கொடுத்து.
அண்ணா வணக்கம். உங்களுடைய பகுதி தினமும் வந்து நீங்க செல்லக்கூடிய வழி உங்க வீட்டிற்கு. இந்த கிரவுண்டுக்கும் உங்களுக்கும் வந்து பல நினைவுகள் இருக்கும். அதில ஏதாவது கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன்.
நினைவுகள்ன்றது சொல்கிறத விட பிறந்து வளர்ந்த ஊருன்னு சொல்லலாம்.
ஓகேண்ணே.
ரொம்ப நாங்கள் வந்து இந்த இந்த கிரவுண்ட் வந்து இன்றைக்கி எப்படி இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி ஒரு நான் அதாவது இப்போ எனக்கு இப்போ ஐம்பது வயசு, ஒரு நினைவு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷத்தில் வந்து நல்லா இருக்கீங்களா, பன்னெண்டு பதிமூணு வயசில் வந்து இந்த கோவில் வந்து ஒரு சின்ன கோவிலாக வந்து
ஆமாங்க. ஓகேங்க. ஓகேங்க.
புலம்பெயர் தமிழர்கள், அதாவது பர்மாவிலேருந்து புலம்பெயர் தமிழர்கள் வந்து அங்கேருந்து அருள்மிகு முனீஸ்வரர் அங்காள பிலிகான் கோவில்னு சொல்லுவாங்க, அங்கேருந்து மண் எடுத்துகிட்டு வந்து இந்த கோவிலை வந்து இங்கே வந்து ஒரு ஆலயம் வந்து பண்ணாங்க.
ஓகே. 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 ஓகே.
அந்த ஆமாம் ஆமாம் ஒரு இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்பதாவது திருவிழா வந்து இந்த வருஷம் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
அவ்வளோ பெரிய ஒரு வரலாறு இருக்கக்கூடிய ஒரு இடம் இது. ஓகே. ஓ! ஸ் ஓகேண்ணே.
இந்த திருவிழா வந்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் இதை உருவாக்கும் போது ரொம்ப ரொம்ப அதாவது ஒரு ஒரு ரூபா கொடுத்தவங்க இருப்பாங்க.
ஓகேண்ணே. சரிங்க.
அந்த மாதிரி காலகட்டத்தில் அன்றைக்கி ஒரு ரூபாலாம் பெரிய காசு இல்லையா?
ஆமா, ஆமா, ஆமா.
இப்போ நான்லாம் படிக்கும்போது பத்து காசு வீட்டில் கொடுக்குறதே ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ஆமா, ஆமா, ஆமா.
இன்றைக்கி வந்து அது ஒரு அன்னைக்கு ஒரு ரூபா கொடுத்தவங்களாம் இன்றைக்கி அந்த குடும்பங்கள் வந்து சில நிர்வாக கோளாறுகள்னால, நிர்வாக சீர்கேட்டுனால இன்றைக்கி அந்த குடும்பங்கள் வந்து அவங்க ஒதுக்கப்பட்டிருக்காங்க, ஓரங்கட்டப்பட்டிருக்காங்க.
ஓகேண்ணே. ஓகேண்ணே.
அந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கோவில்கள் வந்து இருந்த நிர்வாகங்கள் வந்து பண்ணாங்க. இந்த இப்போ வந்திருக்க நிர்வாகங்கள் வந்து இந்த ஷெட்டு போட்டு கோபுரமே தெரியாத அளவுக்குலாம் இப்போ நீங்கள் பார்க்கும்போது இது எப்படி இருக்குது?
ஓ! ஆமா. ஆமாண்ணே, ஆமா. இது சம்மந்தமா நீங்க ஒரு பதிவு கூட நீங்க ஒண்ணு போட்டிருந்தீங்க.
நான் போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து ரொம்ப வைரலாக போச்சு வைரலாக போச்சு.
ஆமா, ஆமா.
இப்போது கோபுரம்ன்றது ஒரு கோடி புண்ணியம்னாங்க. ரோட்டில் போயிட்டு இருப்பாங்க, வேலைக்கு அர்ஜென்ட்டாக போவாங்க.
ஆமா.
டக்குன்னு கடவுள்கிட்ட வேண்டிட்டு அப்படியே போயிட்டே இருப்பாங்க. அந்த கோபுரங்கள் வந்து இந்த இதில் வந்து மறைக்கப்பட்டிருக்கு. அது சில கோரிக்கைகளை நிர்வாகத்துக்கிட்ட வச்சுருக்கோம். பட் நிர்வாகம் வந்து அது எந்த அளவுக்கு இன்னைக்கு வரைக்கும் அதுக்குண்டான எந்த விதமான இதுவும் வந்து செவி சாய்க்கலை. இங்கே இந்த ஊர் வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு தஞ்சாவூர் போனால் எப்படி இருக்கும், ஒரு கும்பகோணம் போனால் எப்படி இருக்கும், ஆலயங்கள் இருக்கிற ஊர் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும்.
ஆமா. ஆமா. ஆமா.
அது பார்க்கவே ரொம்ப ஒரு அழகாக இருக்கும்.
ஓகே.
இந்த ஊரில் வாழ்ந்து பழக்கப்பட்டவங்க வெளியூரில் போய் வாழ மாட்டாங்க.
ஆனா நீங்க வந்து கோரிக்கைகள வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றீங்க. நீங்க கோரிக்கை வைத்தும் ஏன் இதுவரை எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல?
நிர்வாகம் தான். ஆட்சிக்கு வர்றவங்க, அதிகாரத்துக்கு வர்றவங்க தங்களுடைய சில விஷயங்கள் வந்து அவங்களுடைய ஈகோ, மக்களுக்கு வந்து என்ன பிடிக்கும், மக்களுக்கு என்ன தேவை, அதை செய்யணும் இல்லையா?
ஓகே. ஆமா.
அதை யாருமே செய்யறதில்ல. அதை செய்யாமல் அவங்க வந்து சில விஷயங்கள், அதாவது இதை வந்து நம்ம செஞ்சிட்டோம், இதை நம்ம பண்ணிட்டோம், பட் மக்கள் ஏற்றுக்கிறாங்களா, மக்களுக்கு தேவையில்லாத எந்த திட்டமும், அதை இப்போ திமுக அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை அதுக்கு முன்னாடி இருந்த அரசாங்கங்களாக இருக்கட்டும், மக்களுக்கு தேவையில்லாத திட்டங்களை அவங்க வந்து அதை எடுத்துடணும்.
ஓகே. ஓகேண்ணே.
அப்போ ஒரு உபயோகம் இல்லாத ஒரு சட்டத்தை, ஒரு உபயோகம் இல்லாத சில விஷயங்களை மக்கள் பயன்படுறதுக்கு தானே ஆட்சியாளர்களே வர்றது.
ஓகேண்ணே. கண்டிப்பா, கண்டிப்பா.
மக்கள் தேர்ந்தெடுக்கிறதுக்கு எதுக்கு ஒரு மக்கள் பிரதிநிதியாக எதுக்கு வராங்க?
கண்டிப்பா.
மக்களுக்கான சேவைகள் செய்யறதுக்கும் மக்களுக்கான திட்டங்களை வழிவகுக்கிறதுக்கு அதுக்கு தானே, மக்கள் பயன்படுறதுக்கு தானே.
ஆ வழிவகுக்கிறதுக்கும். ஆமா.
அந்த மக்களுக்கே இந்த விஷயங்கள் பிடிக்கலன்றப்ப அவங்க வந்து அதை எடுத்துடணும். அதுதான் வந்து இது. பட் அவங்க காலப்போக்கில் என்ன பண்ண போகிறாங்க, என்ன செய்ய போகிறாங்கன்னு தெரியல, பார்ப்போம்.
இன்னொன்னு ஒரு விஷயம்னா, இந்த இடத்துல வந்து சந்தை போடுவதற்கான ஏற்பாடுகள் எல்லாமே வந்து நடந்தது.
சந்தை இங்கே கிடையாது. சந்தை வந்து அந்த பக்கம் அந்த ஸ்கூலில் கா இதில், அதாவது சந்தைன்றது வந்து நான் சொன்னேன் இல்லையா, கும்பகோணம், தஞ்சாவூர், நீங்கள் எந்த ஊருக்கு போனாலும் பஸ்ஸில் போகும்போதே நீங்கள் பார்த்துட்டு போகலாம், காரில் போனாலும் பார்த்துட்டு போகலாம், சந்தைன்றது பண்ணுவாங்க.
ஓ! சரிங்கண்ணே. ஓகே.
அவங்களுக்குள்ள அதாவது பஞ்சாயத்துக்கும்
ஓகே.
யூனியனுக்கும் உள்ள சில நிர்வாக கோளாறுகள்னால, சில நிர்வாக விஷயங்கள்னால இந்த சந்தை வந்து தடுக்கப்பட்டுருச்சுன்றது வந்து பஞ்சாயத்தினுடைய
ஆனா பொதுவா வந்து ஒரு அரசாங்கம் வந்து மக்களுக்காக தான் வந்து செயல்படணும்.
ம்
இந்த இடத்துல ஒரு சந்தை வருது அப்படின்றது வந்து எல்லாருக்கும் வந்து அது பயனா தான் இருக்க போகுது.
ம் ம்
அப்படி இருக்கும் பட்சத்துல அத வந்து ஏன் அவங்க தடுக்குறாங்க?
இல்லை, தடுக்கக்கூடிய நோக்கம் வந்து நான் தான் சொன்னேன் இல்லையா, முதல்ல வருகின்ற ஆட்சியாளர்கள் யார் ஆட்சிக்கு வந்தாலும் மக்களுக்கு எது நல்லதோ அதை வந்து சுமூகமாக, இப்போ வந்து பஞ்சாயத்தில் இருக்கவங்க இருப்பாங்க, யூனியனில் இருக்கவங்க இருப்பாங்க, அவங்க என்ன பண்ணணும், அவங்களுக்குள்ளே பேசி இந்த இடம் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சரியான இடம் கிடையாது, நீங்கள் வேறு இடத்துல போட்டுக்கலாம், நீங்கள் இவன் திமுககாரன், இவன் அதிமுககாரன், இவன் வந்து காங்கிரஸ்காரன் அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருந்தால் மக்களுக்கான திட்டங்கள் மக்களுக்கு எதுவுமே போய் சேராது.
ஆ. சரிங்க. சரிங்கண்ணே. புரியுதுண்ணே, புரியுதுண்ணே.
அப்போது இவங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும். இவங்க எப்போ பார்க்கணுன்னா, ஆட்சிக்கு நீங்கள் வந்து எலெக்ஷன் டைமில் நீங்கள் எனக்கு ஓட்டு போடு, உனக்கு ஓட்டு போடுன்னு போய் மக்கள்கிட்ட கேட்கணும்.
ஆனால் அந்த எலெக்ஷனில் நிற்கக்கூடிய ஆளுங்களே வந்து எலெக்ஷனுக்கு அப்புறம் விரோதத்தை கொண்டு போகிறாங்க. இவன் என்னை எதிர்த்து நின்றான், இவனை நான் பழி வாங்கணும், அவன் என்னை வந்து எனக்கு விரோதி, இவன் வீட்டில் வந்து எனக்கு இவன் வந்து எனக்கு இப்போ முன்னாடியே எனக்கும் இவங்க குடும்பத்துக்கும் ஆகாது அப்படின்ற விரோதத்தை வந்து அந்த குரோதமான ஒரு எண்ணங்களை கொண்டு போய் எதில் கொண்டு போய் திணிக்கிறாங்கன்னா, அவங்க ஆட்சிக்கும் அதிகாரத்துக்கும் வரும்போது அந்த எண்ணத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட திணிக்கிறாங்க.
புரியுது. ஆ. ஓகே.
பாதிக்கப்படுறது யார்? அந்த குடும்பம் கிடையாது, பொதுமக்கள்.
மக்கள்.
இப்போ ஒரு சந்தை வந்திருந்தா யார் பயன்பெறுவா?
மக்கள் அனைவரும்.
அதுதானே. ஒரு கோபுரம் வந்து பார்க்குற அளவுக்கு இருந்திருந்தா இந்த கோபுரம் வந்து எங்கே வந்து இருந்திருக்கும்?
புரியுது. இங்க தான் இருக்கும். மக்கள் அனைவரும் பயன்படுவாங்க.
மக்களோட ப என்ன பண்ணுவாங்க போகும்போது அவங்களோட வேண்டுதலை அந்த கோபுரத்தை பார்த்து வச்சு இதை ஒரு கோரிக்கையாக வைக்கிறோம்.
கும் கண்டிப்பா.
அதை ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் வந்து எப்பவுமே சில கோரிக்கைகள் வந்து முன்னாடி இருந்த ஆட்சியாளர்கள் வந்து எந்த கோரிக்கைகள் வச்சாலும் உடனடியாக வந்து, அதான் நான் சொல்கிறது, நீங்கள் வரலாறுகள் காமராஜர் காலத்திலிருந்து படிக்கும்போது வரலாறுகள் வந்து அவங்க என்ன சொன்னாலும் அந்த கோரிக்கைகள் மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்று, எதிர்கட்சின்றது எது எதுக்காக இருக்கும்?
ஆமா.
ஆளுங்கட்சின்றது எதுக்காக இருக்கும்? ஆளுங்கட்சி மக்களுக்கான திட்டங்கள், மக்களுடைய வரி பணத்தை கொண்டு போயிட்டு மக்களுக்கான திட்டங்களை கொடுத்து மக்கள்கிட்ட சே கொண்டு போய் சேர்க்கறது தான்.
ஆளுங்கட்சி மக்களுக்காக செயல்படுது.
எதிர்கட்சின்றது எது? அவங்க செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுறது.
சுட்டிக்காட்டுபவர்கள்.
அதை வந்து எடுத்துக்கணும். அது அந்த காலத்தில் எடுத்தாங்க, இந்த காலத்தில் அதை எடுக்கலை. எடுக்காததுனால தான் இவ்வளோ போராட்டங்கள், இவ்வளோ பிரச்சனைகள். இன்றைக்கி ஜாக்டோஜியா வரைக்கும் இவங்க வரைக்கும் இப்போ அதாவது தொழிலாளர்கள் எல்லாருமே ரோட்டில் இருக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கக்கூடியது புரிதல் இல்லாதனால, ஆட்சியாளர்கள் சரியான ஆட்சியாளர்கள் இல்லாதனால.
ஆனா இந்த கோயில்ல வந்து வருஷம் வருஷம் மிக பிரம்மாண்டமா வந்து இங்க திருவிழா நடக்கும் அப்படின்றத வந்து நான் கேள்விப்பட்டிருக்கேன் நானு.
அதாவது எங்களுடைய இந்த இந்த காலகட்டத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் மூவாயிரம் பேர் ஆயிரம் பேர் வச்சு திருவிழாவும் நாங்கள் பார்த்தோம்.
ம்.
இந்த இடம் வந்து ஒரு திரை கட்டி, ஒரு சினிமா திரை சினிமா திரை கட்டி அந்த ஒரு ப்ரொஜெக்டர் வச்சு அந்த அதாவது ஆண் பாவம் படம் வந்து எத்தனை வருஷங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்கும்? ஒரு எண்பத்தி ஏழு எண்பத்தெட்டு இருக்குமா? என்னுடைய சகோதரர் உறவினர் தான் அவர், கண்ணன்.
வணக்கண்ணே.
இங்கே பாடியநல்லூர் பஞ்சாயத்து துணைத் தலைவராக இருந்திருக்காரு.
ஓ! ஓகேண்ணா.
இவங்க ஒரு பாரம்பரியமான குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். இங்கே தான் இந்த திரை கட்டிட்டு நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தான் படம் ஸ்டார்ட் ஆகும்.
ஓ! ஓகேண்ணா. ஆ.
தேர் போகணும், தேர் போகணும்.
சரிங்கண்ணே, சரிங்கண்ணே.
அதாவது அந்த தேர் கூட நீங்கள் ஒரு விஷயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆர்டிஃபிஷியலான தேர், அதாவது தேரை வந்து வடம் பிடிச்சி இழுக்கிறது தான் தேர். அதாவது கயிறு கட்டி அந்த கயிறு கட்டி தான் தேரை இழுப்பாங்க.
ஓகே. ஓகேண்ணே. புரியுதுண்ணா, புரியுது. ஆ, ஆ.
அதுதான் கயிறு கட்டி, அதுதான் வந்து ஊர் கூடி தேர் இழுக்கணும்னுவாங்க. ஏன்னா அந்த ஊர் சுபிட்சமாக இருக்கணும், அந்த ஊர் வந்து நிம்மதியாக இருக்கணும், அந்த ஊர் சந்தோஷமாக இருக்கணும். பல எல்லா க சமுதாயத்துக்காரங்களும் எல்லா ஜாதிக்காரங்களும் வந்து அந்த தேரை ஒற்றுமையாக பிடிச்சி தேரை இழுத்தாதான் அந்த கடவுளுக்கு வந்து ஒரு மனநிறைவு இருக்குன்றது தான்.
புரியுதுண்ணே.
அதை வடம் பிடிச்சி தேர் காலப்போக்கில் வந்து நம்ம வந்து ஒரு இரண்டு மாடுகளை கட்டிட்டு, பசுன்றது ஒரு தெய்வம், ஒரு மாடுன்றது ஒரு வாயிலா ஜீவன், அது தெய்வமாக அதுக்கு மாலை போட்டு அந்த தேர் இன்றைக்கி ஒரு ஆர்டிஃபிஷியலான சில அந்த ஒரு விஷயத்தை கொண்டு வந்து இந்த தேர் வந்து நீங்கள் இந்த தேரை தான் கொண்டு போகணும்னு சில விஷயங்கள் வந்து நிர்வாகத்தில் இருந்து கோரி அவங்க வந்து கட்டாயப்படுத்துகிறாங்க.
ஓகேண்ணே. ஆமாம். சரிங்கண்ணே.
அந்த கட்டாயம் வந்து பொதுமக்கள் மேலே திணிக்கப்படுறது. அதான் சொல்கிறேன் இல்லையா, சில விஷயங்கள் வந்து மக்கள் ஏற்றுக்கொள்ளலைன்னா அதை விட்டுறணும்.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
மக்கள் தானே முக்கியம் உங்களுக்கு,
ஆ, ஆட்சி வந்து மக்களுக்காக தான் நடக்குது.
அவங்க அவங்க தானே முக்கியம்.
ஆமாம், கண்டிப்பாக.
அதனால் வந்து இதெல்லாம் இவங்க வந்து சரி பண்ணிக்கணும்.
ஆனால் போன வருடம் வந்து நீங்கள் ஒரு புகார் ஒன்று கொடுத்துருந்தீங்க ரெடில்ஸில், இந்த மாதிரி கோயில் நிர்வாகத்திலிருந்து என்கிட்ட டொனேஷன் கூட வாங்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, நான் விருப்பப்பட்டு கொடுத்தா கூட வாங்கக்கூடாது அப்படின்ற இதுவும் இல்லை, நடக்கக்கூடிய ஆட்சியாளர்களே வந்து அதை தடுக்கிறாங்க, அது வந்து நீங்கள் உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு புகார் கொடுத்தீங்க. அது முழு விவரம் என்னது ஆக்சுவலாக?
இல்லை, இந்த திருவிழா நடக்கும்போது ஒவ்வொரு ஆண்டு திருவிழா நடக்கும்போது இது இவங்க ஒரு கோவிலை நிர்வகிக்கிறாங்க. இங்கே மதுரை வீரன் கோவில்னு.
சரிங்க.
என்னுடைய மனைவிக்கு எல்லாருக்கும் அதுதான் குலசாமி.
சரிங்க. ஓகே.
இப்போ என்னுடைய குலசாமின்னு எடுத்துக்கிட்டால் இந்த ஆலயம்தான், இந்த ஆலயம்தான்.
ஓகேண்ணே. ஆ, ரைட்.
இந்த இந்த கோவிலுக்கு வந்து அதாவது ஒரு ரூபா கொடுத்தவங்கன்னு இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா, உழைத்தவர்கள் இருக்காங்கன்னு சொன்னேன் இல்லையா.
ஆமாண்ணே. ஆமாம்.
நாங்கள் ஆண்டாண்டு காலமாக ஊர் வசூல்னு பண்ணுவாங்க, ஊர் உபய வசூல்னு பண்ணுவாங்க.
சரிங்கண்ணே. ஓகே.
இந்த கோவிலுக்குன்னு நான் வந்து வருஷ வருஷம் நான் பண்ணக்கூடிய விஷயங்கள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, அன்னதானத்துக்கு ஒரு லட்ச ரூபா டொனேஷன் கொடுப்பேன்.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அது வந்து அந்த கோவிலினுடைய அன்னதானத்துக்காக கொடுப்பேன். பூக்குழி டெக்கரேஷன் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே பண்ணுவாங்க. அந்த பூவை வந்து ஃபுல்லாக அலங்கரித்து சாமி அந்த பூக்குழி இறங்குற பக்தர்களுக்கு வந்து நல்ல ஒரு இது பண்ணி அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த பூக்குழி டெக்கரேஷனுக்கு வந்து ஒரு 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 நாற்பத்தஞ்சு ஐம்பதாயிரம் செலவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்.
ஓகேண்ணே.
ஒவ்வொரு மன்றத்துக்கும் வந்து பன்னெண்டு நாள் திருவிழான்னா பத்து நாள் திருவிழான்னா ஒவ்வொரு மன்றத்துக்கும் நம்ம வந்து ஒரு டொனேஷன் கொடுப்போம்.
ஓகே.
அது இல்லாத எல்இடி ஸ்க்ரீன் முதல் முறையாக நான் தான் அறிமுகப்படுத்தினேன் இந்த திருவிழாவில் L E D screen.
ஓ! Okay.
ஏன்னா கடைசி நாள் வந்து ஒரு ரெண்டு லட்சம் மக்கள் கூடுற அளவுக்கு இது சென்னை சிட்டி, சென்னை மாநகரத்தில் ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக பார்க்கப்படும்.
ஓ! ஓகே.
அந்த கடைசி நாள் தீமிதி திருவிழா அன்னைக்கு அன்னைக்கு வந்து எல்இடி ஸ்க்ரீன் ஒரு ரெண்டு இடத்துல வச்சு நம்ம வந்து எல்லா மக்கள் பயன்பட, பக்தர்கள் பயன்படக்கூடிய அளவுக்கு இந்த இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம். என்னுடைய பகுதி இப்போ நான் சார்ந்து இருக்க இந்த பகுதினா அந்த பகுதியில் வந்து நீங்கள் வந்து அந்த உபய பேக்கு, ஸ்ட்ரீட் லைட்டு இதையெல்லாம் போடுவோம்.
சரிங்க.
கிட்டத்தட்ட நம்ம வந்து குறைஞ்சது ஒரு பத்து லட்ச ரூபா கிட்ட செலவு பண்ணுவோம். போன வருடம் இத்தனை ஆண்டு காலங்கள் நான் செய்துட்டு இருந்தேன்.
ஓகேண்ணே. ஆ.
என் வீட்டில் வந்து வரி வாங்கக்கூடாது, நான் ஏதோ ஆப்கானிஸ்தானில் இருக்கேன், சுனாமியில் வந்து ப அதாவது நீங்கள் தனுஷ்கோடி எடுத்துக்கிட்டீங்கன்னா மக்கள் வாழ தகுதியற்ற இடம்னு வந்து நீங்கள் கூகுள் மேப்பில் போட்டால் வரும்.
ஆ, ஆ. செவன் ஆமா.
ஏன்னு கேட்டால் அதனுடைய காரணம் என்னன்னு கேட்டால் அங்கே வந்து ரேஷன் கார்டு கிடையாது, அவங்களுக்கு ஓட்டர் ஐடி கிடையாது.
ஆமா.
ஏன்னா அங்கே வந்து ஆயிரத்தி பெரிய ஒரு சைக்ளோனில் வந்து பாதிக்கப்பட்டு இனிமே அங்கே மக்கள் வாழ முடியாதுன்றதை கொண்டு அந்த மாதிரி ஒரு ஒதுக்கப்பட்டவன் மாதிரி ஏன் வீட்டில் வந்து வரி வசூல் பண்ணக்கூடாது, ஏன் வீட்டில் வந்து நீங்கள் அன்னதானத்துக்கு காசு வாங்கக்கூடாது அப்படின்லாம் வந்து சில கொ இதை வச்சாங்க.
ம்.
அதையும் நான் வந்து சகிச்சுக்கிட்டு என்னால் முடிஞ்சதை ஏழைகளுக்காக தனியாக நான் சார்ந்திருக்க கட்சி பாரதிய ஜனதாவினுடைய கொடியை போட்டு மக்களுக்கு ப கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு என்னால் முடிஞ்ச என்ன பண்ண முடியுமோ என்னுடைய வசதி வாய்ப்புகளுக்கு தகுந்த மாதிரி நான் சொந்தமாகவே அதை பண்ணிட்டேன்.
ஓகேண்ணே, ஓகே.
இந்த வருடமும் என்கிட்ட வாங்கலைன்னா நான் அதையும் தான் மறுபடியும் பண்ணுவேன். ஏன்னா என்ன என்னை வந்து எல்இடி வைக்கக்கூடாதுன்னுட்டாங்க. இதெல்லாம் வந்து எதிர் ரீதியாக பார்க்கப்படுதுன்னு சொன்னேன், அரசியல் ரீதியாக பார்க்கப்படுது.
அரசியல் ரீதியா பார்க்குறாங்க.
அரசியலும் அதாவது கோவில் கூடாது என்பது அவங்களுடைய, அதாவது திமுகவுடைய கொள்கையாகவே இருக்கட்டும், கோவில் கூடாது என்பது இல்லை, கோவில் கொடியவர்களின் கூடாரமாக இருக்கக்கூடாதுன்னாங்க இல்லையா?
ஆமா. கரெக்ட்டு.
நீங்கள் அரசியல் வந்து கோவிலில் கொண்டு போகாதீங்க.
ஆமா.
பொதுமக்கள் வர்ற பக்தர்களை பக்தர்களாக பாருங்கள். உங்களுடைய பஞ்சாயத்தில் இருக்காங்க, உங்களுடைய மாவட்டத்தில் இருக்காங்க, எல்லாரும் நமக்கு வேணும். எதிரிகளும் உங்களை நேசிக்கக்கூடிய அளவுக்கு நீங்கள் ஆட்சி புரியணும்.
ஆட்சி பண்ணணும்.
ஒவ்வொரு பஞ்சாயத்தில் இருக்கிறவங்களும், ஒவ்வொரு யூனியனில் இருக்கிறவங்களும், ஒவ்வொரு எம்எல்ஏவும் ஒவ்வொரு மந்திரியும் எதிரிகளும் நேசிக்கக்கூடிய அளவுக்கு ஆட்சி புரியணும்.
இத ஸ்டாலின் அவர்களே வந்து சொல்லியிருக்கிறாரு, எங்களுக்கு ஓட்டு போடாதவங்களா கூட வந்து ஃபீல் பண்ணணும். அந்த அளவுக்கு நாங்க வந்து சிறந்த முறையில வந்து நாங்க நிர்வாகத்த நடத்துவோம் அப்படின்றாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில நடக்கக்கூடிய இந்த ஒரு ஆட்சிய வந்து நீங்க எப்படி பார்க்குறீங்க? எந்த அளவுக்கு இவங்க நல்லா பண்றாங்களா? உங்களுடைய பார்வையில?
அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, தண்ணி எடுக்க சொல்பா, எப்படி சொல்கிறதுன்னா, நீங்கள் பேனா வச்சோம், கடற்கரையில் பேனா வைக்கிறதுக்கு எண்பது கோடி செலவு, நூலகம் திறந்தோம், நீங்கள் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ஓப்பன் பண்ணோம்.
ம். வேணாம் வச்சு. ம். ம்.
மக்களுக்கான மக்களை சென்றடையக்கூடிய திட்டங்கள் என்ன பண்ணாங்க நீங்கள் சொல்லுங்கள். ஒரு திட்டம், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டு இந்த மூ இந்த மூன்று ஆண்டுகளில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட்டுக்கு இந்த அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கு ஒன்று சொல்லுங்கள். நீங்கள் வந்து இது வரைக்கும் வந்து நிறைய நீங்கள் வந்து ஒரு முதிர்ந்த பத்திரிகையாளரோட பயணம் பண்ண ஆள், நீங்கள் சொல்லுங்கள், உங்களுடைய அனுபவத்தில் சொல்லுங்கள். இது வரைக்கும் இந்த அரசாங்கம் மக்கள், அதாவது பப்ளிக் பயன்படக்கூடிய அளவுக்கு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணக்கூடிய அளவுக்கு என்ன பண்ணியிருக்காங்க நீங்கள் சொல்லுங்கள்.
தொழிற்துறையை டெவலப் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா துபாயில் போயிட்டு கடந்த ஆண்டு வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக போயிருந்தார். இந்த முறை பார்த்தீங்கன்னா ஸ்பெயின் போயிருந்தார் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு. ஆனால் அது வந்துதா வரலையா அப்படின்றது வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும்.
அதெல்லாம் நிரூபிக்கணும் ஃபஸ்ட்டு.
ம்.
வந்ததா வரலையா, இந்த பணங்கள் வந்து அங்கேருந்து முதலீடுகள் இங்கே கொண்டு வந்தாங்களா, அதெல்லாம் பார்க்கணும். மீண்டும் வந்து எய்ம்ஸ் வந்து ஒரு செங்கல்ல வச்சுக்கிட்டு இந்த எலெக்ஷன்லலாம் அதெல்லாம் செல்லுபடி ஆகாது. அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி வந்து ராமநாதபுரம் மருத்துவக் கல்லூரியில் வந்து எய்ம்ஸ் ஸ்டூடெண்ட் வந்து செகண்ட் இயர் போயிட்டுருக்கான்.
ஆமாம்.
சரியா? மக்களை இனிமேல் ஏமாற்ற முடியாது. சோஷியல் மீடியா வந்து இன்றைக்கி பவர்ஃபுல்லாக இருக்குது. இன்றைக்கி மக்களுக்கு யார் நல்லது பண்ணுறாங்க, என்ன செய்கிறாங்கன்னு எல்லாமே வந்து இன்றைக்கி பொது அதை வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய அளவுக்கு இருக்குது.
என் மண் என் மக்கள் யாத்திரைண்ணே, அதில் வந்து நீங்கள் பொறுப்பாளராகவும் இருக்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு நாலு மாவட்டங்களுக்கு வருதா உங்களுக்கு பொறுப்பாளர்?
எட்டு மாவட்டம் எட்டு மாவட்டம் எட்டு மாவட்டம் அப் டு கடலூர், விழுப்புரம் விளம்பர பொறுப்பாளராகவும் ஓபிசியினுடைய பொறுப்பாளராகவும் இருக்கிறேன்.
எட்டு மாவட்டங்களுக்கு வந்து நீங்கள் பொறுப்பாளராக இருக்கீங்க. ஓ ஓகேண்ணே. நீங்கள் போகக்கூடிய இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மக்கள் அனைவரும் வராங்க அண்ணாமலை அவர்களை பா பார்க்கறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அது எல்லாமே ஓட்டாக மாறும்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
ஏன் மாறாது? அதுக்கு காரணம் சொல்லுங்க.
பொதுவாக பார்த்தீங்கன்னா பாஜக வந்து ஒரு மதவாத அரசியல் அப்படின்றத தான் வந்து கையில் எடுத்துகிட்டு இருக்காங்க. மக்களும் வந்து இதை வெளியில்.
ஏன் இருக்கக்கூடாது? எண்பது சதவீதம் வாழக்கூடிய இந்த பாரத தேசத்தில், இந்துக்கள் எண்பது சதவீதம் வாழக்கூடிய இந்த பாரத தேசத்தில் ஏன் மதவாத சார்ந்து இருக்கக்கூடாது?
அப்போது பாஜக வந்து விரைவில் ஆட்சி அமைக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்போது தமிழ்நாட்டில்?
கூடிய விரைவில் இது வந்து புண்ணிய பூமி, அதாவது ஆன்மீக பூமி. இந்த பூமியை வந்து நீங்கள் வந்து இந்தியாவில் எந்த மாநிலத்துக்கும் இல்லாத சிறப்பு, கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழாயிரம் ஆலயங்களை கொண்ட மாநிலம். அதனால் இதில் வந்து அமைக்காது வைக்காது, அமைத்தே தீருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இங்கே வந்து பாரதிய ஜனதா ஆட்சி தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் எதுவும் கிடையாது.
கடந்த வருடம்னா இந்த கோயில் நிர்வாகத்தை பற்றி நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்த பிறகு உங்கள் மேலே அவங்க ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று வந்து கொடுத்தாங்க. பிறகு வந்து நடந்தது தெரியும், ரிமாண்ட் ஆனீங்க வந்தீங்க எல்லாமே.
சார் ஒரு நிமிஷம் சார், நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதாவது தண்ணி இருக்கிற குளத்துல கல் எறிகிற மாதிரி இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் யார் ஃபோக்கஸாக இருக்காங்க, யார் என்ன பண்ணுறாங்க, எதை செய்தாலும் இவன் தான் செய்திருப்பான்,
ம்.
எதை பண்ணாலும் இவன் தான் பண்ணியிருப்பான். சார் உங்களுக்கு மடியில் கனம் இல்லைல்ல, வழியில் ஏன் பயம்? நீங்கள் திருடுனா தானே போலீஸ் உன் வீட்டுக்கு வந்தால் நீ பயப்படணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நீ திருடலைல்ல, நீ கஞ்சா விற்கலல்ல, ப்ரௌன் சுகர் விற்கலல்ல, நீ ஏன் உன் வீட்டுக்கு போலீஸ் வந்தால் அடுத்தவனை சுட்டி காட்டுற?
கண்டிப்பாக
நீ ஏன் அடுத்தவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குற?
கண்டிப்பாக
நீ யோக்கியவன் தானே, ஃபேஸ் பண்ணு, நிரூபி.
கண்டிப்பாக.
என் மேலே ஒம்பது கேஸ் ரெடில் ஸ்டேஷனில் போட்டாங்க, எட்டு கேஸ் நான் அக்யூட்டல் பண்ணியிருக்கேன்ல, விடுதலை வாங்கியிருக்கேன்ல.
ஓ ஓகே.
உன்னால் நீ ஃபேஸ் பண்ணு, அடுத்தவன் மேலே குற்றம் சொல்லாத.
இப்போ எப்போ பாரு வந்து இந்த இந்த அந்த இதை சார்ந்தவங்க ஐயோ கொல்றாங்களே கொல்றாங்களேன்னு வந்து இன்னும் எவ்வளோ காலத்தை கத்திட்டு இருக்கிறது?
ம்.
ஆ எவ்வளோ காலத்தை கத்திட்டு இருப்பீங்க?
போலீஸ் பாதுகாப்பு கேட்டு நீங்கள் வந்து பல மனுக்கள் வந்து போட்டிருக்கீங்க. அதெல்லாமே வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கு. அதை பற்றி நீங்கள் சமூக வலைதளங்களிலும் வந்து
நான் திமுக காரனாக இருந்தால் என் உயிருக்கு பாதுகாப்பு இருக்கும், அவ்வளோதான் விட்டுருங்க, அவ்வளோதான், அந்த டாப்பிக்கே விட்டுருங்க. திமுக காரனாக இருந்தால் சமூக விரோதிகளாக இருந்தாலும் சமூக விரோதிகளாக இருந்தாலும் திமுக காரனாக இருந்தால் எனக்கு வந்து எந்த வழக்கும் கிடையாது.
உயிர் வந்து அனைவருக்கும் சமம் தானே, அதில் என்ன?
ஆந்திராவில் ஒரு ஆறு வழக்குகளும், அது இன்னும் வந்து எந்த ஜட்ஜ்மெண்ட்டும் கிடையாது. நீங்கள் வந்து சுப்ரீம் கோர்ட் கைட்லைன்ஸ் என்ன சொல்லுதுன்னா, ஒரு மனிதன் மீது தான் குற்றச்சாட்டுகள் இருக்கும், அவன் ஜுடிஷியல் கஸ்டடியில் இருக்கான், அவன் குற்றவாளி கிடையாது.
ஆமாம் ஆமாம்,
அவன் குற்றம் பண்ணவனா செஞ்சவனா இல்லையான்றதை நீர் தீர்மானிக்கிறது நீதித்துறை.
நீதி.
ஒரு ஒரு அதாவது சுப்ரீம் பவர்ன்றாங்க இல்லையா, அந்த சுப்ரீம் பவர் யாருக்கு இருக்குன்னா நீதித்துறைக்கு தான் இருக்குது, காவல்துறைக்கு கிடையாது.
கண்டிப்பாக
காவல்துறை வந்து அன்றைய ஆட்சியாளர்கள் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுடைய ஏவல் துறையாக இருக்கும் இல்லையா?
கண்டிப்பாக.
அந்த ஏவல் துறையை பயன்படுத்தி என் மேலே போடல பொய் வழக்குகள் போடலாம். இது வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து போட்ட பொய் வழக்குகள், ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுகவில் வந்து டூ ஜி இல்லை இது த்ரீ ஜின்னு சொல்லி வச்ச பேனர் வச்ச வழக்கு, அப்போதைய முதல்வர் அம்மையார் ஜெயலலிதா வந்து எங்களுக்காக குரல் கொடுத்து எங்களுக்கு ஒரு அட்வொகேட் டீமை ஃபார்ம் பண்ணி எல்லாமே பண்ணாங்க.
ஓ ஓகே.
அதில் போட்ட வழக்குகள் எல்லாத்தையும் முடித்தேன். வழக்குகள் முடிஞ்சு நான் எங்கே ஃப்ரீ ஆயிட போகிறேன்னு போன ஜூனில் மறுபடியும் வந்து ஒரு மூன்று வழக்குகள் சம்மந்தமே இல்லாமல் என்னுடைய லைசன்ஸுக்கு என்ன வச்சு நான் ஒருத்தர் மாதிரி இப்போ அவங்களுக்குள்ளேயே காம்ப்ரமேஷன், அந்த வழக்கே காம்ப்ரமேஷன்.
ஒரு ஓ ஓகே. ஆ
இப்போ காவல்துறை வந்து நம்ம கேட்டோம்னா இவர் மேலே வழக்கு இருக்குது,
ஆ
இவர் மேலே ரவுடி ஷீட் இருக்குது. என்னடா ரவுடி ஷீட்டு, என் மேலே என்ன ரவுடி ஷீட்? நான் கொலைகாரனா இல்லை கொள்ளைக்காரனா இல்லை நான் ஒரு சமூக விரோதியா இல்லை ஒரு தீவிரவாதியா டெரரிஸ்டா? என் உயிருக்கு ஏன் பாதுகாப்பு இல்லை? அந்த டாபிக் பேசுனா இன்னும் அதிகமாக பேச வேண்டியிருக்கும், இன்னும் கோபம் அதிகமாக வரும். உயிர் எல்லாத்துக்கும் ஒன்று தான், இழப்பு வந்து என் குடும்பத்துக்கு தான் இல்லையா?
கண்டிப்பாக. நிச்சயம் நிச்சயமா.
நீங்கள் வந்து திமுக காரனாக இருந்தால் உடனடியாக அவனுக்கு ஒரு பாதுகாப்பு கிடச்சிருக்கும்.
த்ரெட்டு இல்லை அப்படின்ற பட்சத்தில் கூட அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்க.
சார் சார் நீங்கள் வந்து அசிங்க அசிங்கமாக ஸ்டேஜ் ஏறி பேசுகிறவனை கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க.
திரும்பவும் கட்சியில் சேர்த்துக்கிறாங்க.
அதை விட கேவலம் என்ன இருக்குது? குஷ்புவையும் வந்து அண்ணாமலையும் வந்து எங்கள் தலைவர் மாநில தலைவரையும் வந்து மிக கேவலமாக பேசின ஒரு ஆள்
நிச்சயமா.
இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக
அவரெல்லாம் மறுபடியும் மறுபடியும் கட்சியில் சேர்த்துக்கிறாங்க. அப்போ என்ன இவங்களுக்கு பப்ளிக் மத்தியில் ஓட் பேங்க் எப்படி உங்களுக்கு என்ன இதாகும்? இந்த ஆட்சி சரிவை நோக்கி போயிட்டு சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபது நான் வந்து யாத்திரையில் கலந்துக்கிட்டேன்னு நீங்கள் கேட்டீங்க இல்லையா? எங்கள் மாநில தலைவர் சார், நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, புரட்சி தலைவர் எம்ஜிஆரை வந்து பார்க்கறதுக்கு மக்கள் ச செல்வன் சொல்லுவாங்க.
கண்டிப்பாக.
அவரை பார்க்கறதுக்கு நைட்டு பத்து மணிக்கு உக்காந்த கூட்டம் விடிய காலைல ஆறு மணிக்கெலாம் உட்காந்துருக்கிறதா வரலாறுகள் சொல்லும். நான் பார்த்தது கிடையாது, ஏன்னா எனக்கு நினைவு கிடையாது எண்பத்தி ஏழுலலாம் என்ன நடந்ததுன்னு.
அது மாதிரி ஈவினிங் நாலு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு எட்டு மணிக்கு எங்கள் தலைவர் அந்த ஸ்பாட்டுக்கு, அதாவது க்ரௌடில் அவரால் போக முடியல. மொதல் ஒரு பாயிண்டில் இருப்பார், அந்த பாயிண்ட்டை முடிச்சுட்டு போகிறது கூட அவருக்கு நேரம் ஆகிடும். மக்கள் வந்து மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆனாலும் பெய்ட் பீப்புள் கிடையாது. அதாவது காசை கொடுத்து பிரியாணிக்காகவும் இதுக்காகவும் கூட்டிகிட்டு வர கூட்டம் கிடையாது சார்.
நானும் நானும் பார்த்தேன் நிறைய இடங்களில்.
ஒரு புரட்சி தலைவர் வந்து இதிலிருந்து வந்தவர், திரைத்துறையிலேருந்து வந்தவர். அம்மா வந்து திரைத்துறையிலேருந்து வந்தவங்க, புரட்சி தலைவர் ஜெயலலிதா.
கண்டிப்பாக
அதாவது கருணாநிதி த திரைத்துறையிலேருந்து வந்தவர்.
கண்டிப்பாக.
இதெல்லாம் எந்த புண்புலமும் இல்லாமல் படிச்சுட்டு ஒரு மனிதன் வந்து அரசியலுக்கு வந்து அந்த அரசியலில் ஜொலிச்சு இன்னைக்கு செல்லும் இடங்கள்லாம் சிறப்பு. அதாவது மக்கள் வந்து ரோட்ல மக்கள் வந்து அவர் கூட ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க முடியுமா, அவர் கூட வந்து ஒரு கையை கொடுக்க முடியுமா, அவரை தொட முடியுமா, அவரை பார்த்து கண்ணீர் விடுறாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆரை பார்த்து கண்ணீர் விட்டதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, கட்டி பிடிச்சிக்கிறத பார்த்துருப்பீங்க, டான்ஸ் ஆடுறத பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி ஒரு தலைவரை வந்து இன்னைக்கு வந்து இந்த தமிழகம் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கு. ஏன் நீங்கள் ஆட்சியை பிடிக்காதுன்றீங்க? மக்கள் மனசுல யார் நீங்க இடம் பிடிக்கிறாங்களோ கண்டிப்பாக அவங்க ஆட்சியின் அதிகாரத்தில் வருவாங்க. இந்த தமிழ்நாடுல இன்னைக்கு இந்தியாவே வந்து உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு ஆட்சி புரிகின்ற நரேந்திர மோடியினுடைய ஆட்சிக்கு அப்புறம் தமிழகத்தில் அதையும் ஒரு எங்களுடைய ம தேச, அதாவது நீங்கள் எப்படி சொல்லுவீங்க, நாங்கள் வந்து அவர் யோகியாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நரேந்திர மோடிஜியை யோகியாக தான் பார்க்குறோம்.
ஓகே ஓகே.
அவர் வந்து இந்த தேசத்தை, இந்த இந்து தேசத்தை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு பாரத தேசத்தை காப்பாற்றக்கூடிய ஒரு வலிமையான கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய ஒரு தேசிய தலைவராக தான் நாங்கள் பார்க்குறோம். எங்களுக்கு கிடைத்த ஒரு கடவுளாக தான் பார்க்குறோம் அவரை. அது மாதிரி ஒரு தலைவர் இந்த தமிழகத்தில் உருவாகியிருக்காரு.
வரக்கூடிய
கண்டிப்பாக ஆட்சியை பிடிப்போம். தாமரை மலர்ந்தே தீரும் தமிழகத்தில்.
வரக்கூடிய தேர்தல் ரொம்ப ஒரு முக்கியமான தேர்தல். பாஜகவுக்கு எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது தமிழ்நாட்டில்? நான் தேசிய லெவலில் கேட்கல, தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு சாதகமாக இருக்குது?
கடந்த வாரம் நீங்கள் வந்து இதில் பார்த்துருப்பீங்க, தினமலரில் நீங்கள் வந்து அதாவது இருபது பர்சன்டேஜ் ஓட் பேங்க் வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்குன்னாங்க.
டைம்ஸ் நவுல வந்து கருத்து கணிப்பில் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க.
ம்
முதலிடத்தில் வந்து திமுக இருக்குது, இரண்டாவது இடத்தில் பாஜக வருது, மூன்றாவது இடத்துல பார்த்தீங்கன்னா அதிமுக வருது. ஆனால் இதற்கு வந்து பல மூத்த பத்திரிகையாளர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து முழுக்க முழுக்க வந்து மேனிப்புலேஷன் பண்ணியிருக்காங்க. பிஜேபி வந்து மூணாவது இடத்துல தான் வரணும், ஆனால் வந்து இவங்க மேனிப்புலேட் பண்ணி தான் வந்து இவங்க இப்படி போட்டிருக்காங்க அப்படின்றாங்க. அந்த அளவுக்கு கட்சி வளர்ந்துருக்குங்களா இந்த ரீசெண்ட் டேஸில் நம்மளுது?
அதாவது நீங்கள் நீங்கள் கேட்கக்கூடிய விஷயம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, வளர்ந்துருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு பூத்தே கிடையாது, அவங்க பூத் கமிட்டியே இப்போ பூத்தில் வந்து ஆளுங்களே போடலை அப்படின்றப்ப இன்றைக்கி எந்த இடத்துல பாஜக கொடி பறக்கலை, எந்த இடத்துல பாஜகவினுடைய நீங்கள் முதல்ல டோல்லாம் வந்து கடந்த ஒரு ஒன்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழகத்தில் பாஜக இல்லைன்னு சொன்னேன். இன்றைக்கி வந்து மூலை முடுக்கெல்லாம் ஒவ்வொரு கிளையிலும் வந்து பாஜகவினுடைய தலைவர்கள் வந்து தொண்டர்கள் வந்து செயல்பட ஆரம்பிச்சிருக்காங்க. அதனால் வேரூன்றி ஆலமரம் போல் வளர்ந்துருச்சு. இனிமே வந்து யார் வெட்டினாலும் கிளைகள் வேணா வந்து ஆட்சியின் அதிகாரத்தாலையும் பலத்தாலையும் கிளைகள் வேணா வந்து இது பண்ண ஒரு கிளைகள் வெட்டும் போது அந்த மரம் இன்னும் செழித்தோங்கி பெரிய மரமாக வளரும். அதுதான் நடக்கும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நீங்கள் நிற்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நான் நிறைய விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் வந்து அதற்கான வேலைகளை வந்து தொடங்கிட்டீங்க அப்படின்ற டாக்லாம் வருது. நீங்கள் நிற்க போகிறீங்களா உண்மையாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்?
இல்லை, நிற்க போகிறன்றது வந்து தலைமை வந்து என்ன முடிவெடுக்கிறோம், தலைமையினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டு தலைமை என்ன வாய்ப்பு கொடுத்தாலும் அதை செயல்படுத்துறதுக்கு ஒவ்வொரு பாரதிய ஜனதா தொண்டனும் வந்து ரெடியாக இருக்காங்க. அதனால் வந்து நிற்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த வாய்ப்புகளை வந்து தலைமை கொடுத்தால் அதை பயன்படுத்துவேன். தலைமைக்கு உண்டான ஒரு பேரை கொண்டு போய்.